அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி 2025 5 நாட்கள் 25 மணி நேரங்கள் உங்கள் வீட்டில் சிவனுக்கு விளக்கேற்றுங்கள். இதுவரை இப்படி ஒரு சூட்சமத்தை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. ரொம்ப அருமையான ஒரு சூட்சமம் சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு இந்த சூட்சமத்தை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் சிவனுடைய அருளால சிவ கடாட்சம் கிடைக்கும், சிவமுக்தி கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். எதிரிகளால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவு இருந்தாலும் அத்துணையும் நீங்கும். வம்பு வழக்குகள் எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அரசியலில் ஜெயிச்சிருவீங்க, சினிமா துறையில் ஜெயிச்சிருவீங்க. அரசு வேலை கிடைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். எந்த விதமான வம்பு வழக்காக இருந்தாலும் அதில் நீங்கள் தான் வெற்றி அடைய போறீங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். யாரால இதை செய்ய முடியுமோ அவங்க செய்யுங்க. வாய்ப்பு இருக்கவங்க. இது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அருமையான சூட்சம். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஒரு அறிவிப்பு, இந்த ஆண்டு மாசி மகா சிவராத்திரி இந்த ஒரு ராத்திரியை தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு ராத்திரியை தவற விட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. இந்த ராத்திரி நீங்கள் கண் விழிச்சு இருந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்க போறீங்க. இதுவரை நீங்கள் கனவு கண்ட வாழ்க்கையை வாழ போறீங்க. இந்த மாசி மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி இரவு முழுவதும் உங்களை கண் விழித்து இருக்க வைப்பதற்காகவும், 4 ஜாமங்களும் எளிமையாக சிவ பூஜை செய்ய வைப்பதற்காகவும், 4 ஜாமங்களும் சிவ மந்திரங்களை உங்களை சொல்ல வைப்பதற்காகவும், உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் அன்று நள்ளிரவு 12 மணிக்கு சேர்ப்பதற்காகவும், சிவபூஜை செய்ய முடியாதவங்களுக்காக என்ன செஞ்சால் நல்லது நடக்கும் என்பதை சொல்லித் தருவதற்காகவும் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை நாம் தொடங்க இருக்கின்றோம். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குழுவில் 26ஆம் தேதி மாலை 4 மணிக்குள் இணைந்து கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காண வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. அன்பு சிவசொந்தங்களே, நான் சொல்லும் இந்த விளக்கு, இந்த தீபம் ஈசனுக்காக ஏற்ற வேண்டும். நீங்க உங்க வீட்டுல இது நாள் வரைக்கும் எத்தனை விளக்கு ஏற்றி கொண்டு இருக்கின்றீர்களோ அது தவிர ஈசனுக்காக ஒரு விளக்கு நீங்க ஏற்றணும். எல்லா விளக்கும் சேர்த்தனா ஒற்றைப்படை கணக்குல வரணும். அதையும் கவனமா பார்த்துக்கோங்க. என்று முதல் இந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னா 22/2/2025 முதல் 26/2/2025 வரை 5 நாட்கள் 25 மணி நேரங்கள். எப்படின்னா 22ஆம் தேதி மாலை சரியாக 6 மணிக்கு இந்த விளக்கு ஏற்றுங்க. மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் 3 மணி நேரங்கள் தொடர்ந்து இந்த விளக்கு எரியணும். எப்படி இந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னா, ஒரு சிறிய தட்டில் கொஞ்சம் விபூதி பரப்பிக்கோங்க.
அந்த விபூதிக்கு மேலே கொஞ்சம் சந்தனத்தூள் பரப்பிக்கோங்க. இந்த விபூதி சந்தனம் தான் 5 நாட்களுக்கும், தினமும் இதை மாற்றக்கூடாது, சரிங்களா? இதற்கிடையே ஒரு விளக்கு, அது எந்த விளக்கு வேணால் வச்சுக்கோங்க. மண் விளக்காக இருக்கலாம், அல்லது பித்தளை விளக்காக இருக்கலாம், வெள்ளி விளக்காக இருக்கலாம், உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி தான். உங்கள் வீட்டில் நமது தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள், சரிங்களா? 22ஆம் தேதி மாலை 6 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் 3 மணி நேரம் தீபம் ஏற்றணும். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போயிட்டு அன்று 7 மணிக்கு தான் வரீங்க, 8 மணிக்கு தான் வரீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரீங்களோ அதிலிருந்து 3 மணி நேரம் தொடர்ந்து விளக்கு எரியணும். உங்கள் வேலை சூழலுக்கு தகுந்த மாதிரி நான் நேரத்தை கொடுத்துருக்கேன். மொத்தத்தில் 22ஆம் தேதி மாலை 3 மணி நேரம் விளக்கு ஏற்றுங்க. 3 மணி நேரம் கழித்த பிறகு அந்த தீபத்தை குளிர வச்சுட்டு நீங்கள் உங்கள் அடுத்த கட்ட வேலையை பார்க்க போகலாம். தீபம் ஏற்றியவுடன் நீங்கள் ஒரு பிரார்த்தனை வைக்கணும். என்ன பிரார்த்தனை? உங்கள் குடும்பத்துக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத சிவனிடத்தில் பிரார்த்தனை வைக்கணும். இந்த விளக்கை உங்கள் வீட்டில் இருக்கிற ஈசன் படத்துக்கு முன்பாக ஏற்றலாம், அல்லது சிவலிங்கம் இருந்தால் சிவலிங்கத்துக்கு முன்பாக ஏற்றலாம், அல்லது பானலிங்கம் இருந்தால் பானலிங்கத்துக்கு முன்பாக ஏற்றலாம். எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, பூஜையில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த விளக்கை ஏற்றிடுங்க. 22ஆம் தேதி விளக்கை ஏற்றியாச்சா? அதே மாதிரி 23ஆம் தேதியும் 3 மணி நேரம், 24ஆம் தேதியும் 3 மணி நேரம், 25ஆம் தேதியும் 3 மணி நேரம், 26ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் காலை 7 மணி வரைக்கும் இந்த தீபம் எரியணும். மொத்தம் 25 மணி நேரம். 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் தீபம் ஏற்றிடுவீங்க. 26ஆம் தேதி இந்த தீபம் ஏற்றுவதற்கு தான் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று விசேஷமான ஏற்பாடு பண்ணி மகா சிவராத்திரி இரவு முழுவதும் அந்த விளக்கு எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. தினமும் 3 மணி நேரம். அதன் பிறகு விளக்க குளிர வச்சிடலாம். 26ஆம் தேதி மட்டும் மாலை 6 மணிலேருந்து மறுநாள் காலை 7 மணி வரைக்கும் தொடர்ந்து இந்த விளக்கு எரியணும். 7 மணிக்கு சிவனை மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த விளக்கை குளிர வச்சுட்டு நீங்கள் உங்கள் அடுத்த கட்ட பணியை பார்க்க போகலாம். யார் ஒருவர் இந்த ஆண்டு இந்த வழிபாட்டை, தீப வழிபாட்டை சிவனுக்காக பிரத்யேகமாக நீங்கள் செய்கிறீங்களோ, வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் நிகழும். செய்து பாருங்கள். நமக்கு எல்லாமே ஈசன் தான், சரிங்களா? ஈசனை வணங்குறவங்க இதுவரைக்கும் வாழ்க்கையில தோற்றதாக கிடையாது. முறைப்படி வணங்கணும், சூட்சமா வணங்கணும், பக்தியோட வணங்கணும், சரணாகதியோட வணங்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு 25 மணி நேரங்கள் தீபம் ஏற்றுவதற்கு தயாராகி கொள்ளுங்கள். மாசி மகா சிவராத்திரி உங்க தலையெழுத்தை மாற்றும் ராத்திரி. அந்த ஒரு ராத்திரி கண் விழித்து இருப்பதற்குண்டான எல்லா முயற்சிகளும் செய்யுங்க. ஒருவேளை சகோதரிகள் நீங்க மாதவிலக்கு ஆயிட்டா உங்க வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவரை இந்த தீபத்தை ஏற்ற சொல்லுங்க. சுவாமி, எங்க வீட்டில் யாருமே இந்த தீபம் ஏற்ற மாட்டாங்க, அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சுன்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம், மாதவிலக்கு நேரத்திலையும் வீட்டில் தீபம் ஏற்றுவதற்காக ஹாலில் ஒரு விளக்கு தனியாக வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே வழிகாட்டியிருக்கோம். அந்த மாதிரி ஹாலில் ஒரு விளக்கு வைத்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். அப்படி மாதவிலக்கு சமயத்தில் இருக்கிறவங்க தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் விபூதி சந்தனம் பரப்ப வேண்டாம், தீபம் மட்டும் ஏற்றினா கூட போதும். சரிங்களா? 25 மணி நேரம் தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு விபூதி சந்தனத்தின் மீது வைத்து தீபம் ஏற்றுபவர்கள் அந்த விபூதி சந்தனத்தை நெற்றியில் பிரசாதம் வச்சுட்டு போக சொல்லுங்க. வெற்றி, வெற்றி, வெற்றி. ரொம்ப எளிமையான சூட்சமம் சொல்லியிருக்கேன். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு அன்பான அறிவிப்பு, மார்ச் 16ஆம் தேதி நேரடியாக ஈரோட்டில் சிவ பஞ்சாட்சர மந்திர வகுப்பு என்ற ஒரு வகுப்பு நடத்த போறேன். உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகள் தீர நீங்கள் எந்த சிவமந்திரத்தை உச்சரிக்க வேண்டும், அதை எப்படி உச்சரிக்கணும், சிவமந்திரத்தின் மகிமைகள் என்ன, இதெல்லாம் நேரடி வகுப்பாக 3 மணி நேர வகுப்பாக ஈரோடு மாவட்டத்தில் இந்த வகுப்பு நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.